வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் புரிந்து கொண்டேன் என் மருமகளை. கதைக்குள்ள போலாமா? இதோ பாருங்க சமையல்காரரே, கல்யாணத்துல சாப்பாடு சூப்பரா இருக்கணும் சொல்லிட்டேன். எங்க மாதர் சங்கத்துல இருந்து வர்றவங்க எல்லாரும் நல்லா பெரிய இடத்தை சேர்ந்தவங்க. அவங்க எல்லாரும் அசந்து போற மாதிரி சாப்பாடுல அசத்திடணும். அதுக்குதான் காரமடையில இருந்து உங்களை வர வச்சது என்ற அகிலத்தை பார்த்து, சரிம்மா அதுக்கு என்ன பேஷா செஞ்சிடலாம். உங்களை போல பெரியவங்க வீட்டு கல்யாணத்துக்கு சமைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமே என்று பவ்யமாக சொன்னார் பட்டாபி. ஆ சரி, இந்தாங்க அட்வான்ஸ், கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடுங்க என்று அகிலம் சொன்னதும், சரிம்மா அப்ப நான் புறப்படுறேன், ஐயா நான் வரேன் என்று அருகில் இருந்த கோதண்டத்தை வணங்கினார் பட்டாபி. சரி பட்டாபி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று கோதண்டம் கூறிக்கொண்டிருக்கும் போதே பானு கடகடவென கிச்சனில் இருந்து ஓடி வந்தாள். அவளை பார்த்த பட்டாபி, சின்னம்மா நான் கிளம்புறேன் என்று அவளிடம் கூற, ஆ இருங்க, என்ன இதுக்குள்ள கிளம்பிக்கிட்டு, நான் கடகடன்னு டிஃபனை ரெடி பண்ணியிருக்கேன், நீங்க சாப்பிட்டு தான் போகணும் என்றாள் பானு. அம்மா இல்லம்மா, நான் இன்னும் ரொம்ப தூரம் போகணும், நேரம் ஆகிடும் என்று நெளிந்த பட்டாபியை பார்த்து, ஆ அதுக்கு தான் சொல்றேன், இன்னும் நீங்க காரமடை போய் சேர எவ்வளவு நேரம் ஆகுமோ என்னமோ, வழியில எங்கேயாவது சாப்பிட்டு அது வேற ஏதாவது பண்ண போகுது, டிராவல் பண்ணும் போது வெளியில சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் சுத்தமா பண்ணுவாங்களோ என்னமோ, வாங்க வந்து ஒரு வாய் சாப்பிட்டு போங்க என்றாள் பானு பிடிவாதமாக. அம்மா நீங்க கொடுத்த காப்பி இன்னும் தொண்டையில இருக்கு. பரவாயில்ல வாங்க பட்டாபி, மாமா அவரை சாப்பிட சொல்லுங்க என்று கோதண்டத்தை பார்த்தாள் பானு. ஏன் பட்டாபி, என் மருமக தான் சொல்றா இல்ல, சாப்பிட்டுதான் போப்பா என்றார் கோதண்டம். சின்னம்மா எப்போ அப்படிதான் என்று சிரித்து கொண்டே அவளுடன் சென்றார் பட்டாபி. அவர்கள் உள்ளே சென்றதும் கோதண்டம் அகிலத்தை பார்க்க அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருந்தது. என்ன உங்க மருமக என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறா, அந்த ஆளு போகட்டும் வச்சுக்கிறேன் என்று அவள் முணுமுணுக்க கோதண்டத்திற்கு திக்கென்றானது. டக்கென அவர் பேச்சை மாற்ற எண்ணி, ஆமா அகிலம், இன்னைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் பத்திரிக்கை வைக்க போகணும்னு சொன்னியே என்றார். ஆமாம்மா, அதுக்குதான் நானும் ரெடி ஆகிட்டேன், வாங்க கிளம்பலாம். இன்னைக்கு சண்டே, ஒரு நாள் தான் என்னால வர முடியும். அப்புறம் நான் கோகிலா கல்யாணத்துக்கு வேற லீவ் எடுக்கணும், நடுவுல லீவ்லாம் போட முடியாது. இன்னைக்கே எவ்வளவு பத்திரிக்கை வைக்க முடியுமோ வச்சிடுங்க, சீக்கிரம் கிளம்புங்க என்று ரகு அங்கே வர, ஆமா உன் பொண்டாட்டி தான் வர்ற போற எல்லாருக்கும் விருந்து வச்சுட்டு உபசாரம் பண்ணிட்டு இருக்காளே, அவளுக்கு ஏதாவது அக்கறை இருந்தா இப்படி பண்ணுவாளா, அந்த ஆளு போகட்டும் என்று முணுமுணுத்தாள். இதற்குள் பட்டாபி திருப்தியாக சாப்பிட்டு விட்டு அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு கிளம்ப அவரை சிரித்த முகத்துடன் வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த பானுவை முறைத்து கொண்டிருந்தாள் அகிலம். ஏய் பானு, நீ என்ன உண்மையாவே வெகுளியா இல்ல அப்படி நடிச்சு என்ன வெறுப்பேத்துறியா என்றாள் கோபமாக.
அத்தை என்னத்த சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியலையே. உனக்கு எதுவும் புரியாது. இது என்ன உங்க ஊரை போல நினைச்சியா? வர போறவங்களுக்கு எல்லாம் உட்கார வச்சு உபசாரம் பண்ணிட்டு இருக்க. அந்த ஆளுதான் வேலை இருக்கு நான் கிளம்புறேன்னு சொல்றாரு இல்ல, அதுதான் வந்த உடனே காப்பி கொடுத்திய, அப்புறம் என்ன உடனே டிஃபனு? விட்டா மதியம் சாப்பாடு, ராத்திரிக்கு டிஃபன் எல்லாம் கட்டி கொடுத்து அனுப்புவியா என்றாள் படபடப்பாக. அத்தை பாவம் அவரு ரொம்ப தூரம் போறவரு, நமக்காக வந்திருக்காரு, வழியில எங்கேயாவது சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்க போறாருன்னு. அதுவும் இல்லாம எங்க ஊர் பக்கம்லாம் வீட்டுக்கு வந்தவங்கள சாப்பிட வச்சுதான் அனுப்புவோம். ஆமா, உங்க ஊரு பெரிய அமெரிக்கா லண்டன் பாரு, நானும் தான் தினமும் அடிச்சுக்கிறேன். நீ படிச்ச பொண்ணு தானே, புரிஞ்சுக்க மாட்டியா? எப்பதான் சிட்டி கல்ச்சருக்கு மாறுவ? உன்கிட்ட பேசிக்கிட்டு எனக்கு டைம் தான் வேஸ்ட். என்னங்க வாங்க கிளம்பலாம். சந்திரா கிட்ட காலையிலேயே வரேன்னு சொல்லிட்டேன், அவ எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. இவளால நேரம் தான் வேஸ்ட் என்று தனது மாமியாரை பார்த்து அமைதியாக தலையை குனிந்து கொண்டாள் பானு. ரகுவின் முகம் தர்ம சங்கடமாகியது. சரிம்மா வாங்க போலாம் என்று அவன் கூற, அம்மாடி வீட்டை பாத்துக்க, கோகிலா வெளியில அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பத்திரிக்கை கொடுக்க போயிருக்கா, வந்துடுவா, நாங்க போயிட்டு வந்துடுறோம் என்றார் கோதண்டம் தனது மருமகளை பார்த்து. சரி மாமா. ஆ மாமா, நீங்களாவது ஒரு வாய் சாப்பிட்டு போகலாம் இல்ல? உங்களுக்கு பிடிச்ச அடையும் அவியலும் பண்ண, அவருக்கும் பிடிக்கும். அத்தை தான் வேண்டான்னு பிடிவாதமா சொல்றாங்க. உங்களை வெறும் வயிற்றுல அனுப்ப சங்கடமா இருக்கு. அது வந்து பானு என்று கோதண்டம் நெளிய, அப்பா பேசாம வாங்க, அம்மா காதுல விழுந்தா அவ்வளவுதான் என்றான் ரகு. ஆ மாமா, பத்திரிக்கை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? வெத்தலை பாக்கு பூ தட்டு எல்லாம் வச்சிருந்தனே, எடுத்துக்கிட்டீங்களா? அப்புறம் இருங்க இருங்க, இந்தாங்க பிளாஸ்க்ல வெந்நீர் ஊத்தி வச்சேன். உங்களுக்கு 2 நாளா தொண்டை கரகரன்னு இருக்குல்ல, போற இடத்துல எல்லாம் வெந்நீர் எதிர்பார்க்க முடியாது, அதனால நீங்க இதை குடிச்சுக்கோங்க என்று அங்கு டேபிள் மேல் வைத்திருந்த பிளாஸ்கை எடுத்து வந்து கொடுத்தாள் பானு. பிறகு தனது கணவனை திரும்பி பார்த்து, என்னங்க மாமா மறந்துட்டாலும் நீங்க ஞாபகப்படுத்துங்க என்றாள். சரி பானு என்று ரகு கூறி கொண்டிருக்கும் போதே, ஏய் எல்லாரும் சேர்ந்து என்ன வெறுப்பேத்துறீங்களா? நாங்க போக போறதெல்லாம் சாதாரண வீடா? ஹை சொசைட்டி ஆளுங்க வீடு. அங்க இந்த பிளாஸ்க் எடுத்துட்டு போய் தண்ணி ஊத்தி குடிக்க சொல்றியா? கடவுளே, இதுல வெத்தலை பாக்கு பூ தாம்பூலம் ஏன் சுண்ணாம்பு டப்பா எல்லாம் வச்சு கூட. கடவுளே கடவுளே, இவ எப்பதான் திருந்துவாளோ என்று தலையில் அடித்து கொண்டு வெளியே சென்றாள் அகிலம். ஒன்றும் புரியாமல் அவளை பார்த்து கொண்டிருந்த பானுவை பார்த்த கோதண்டம், அவ கிடக்கறா நீ குடுமா என்று அவள் கையில் இருந்த பிளாஸ்கை வாங்கி கொண்டு, பாத்துடாமா பத்ரம், நாங்க போயிட்டு வரோம் என்று வெளியே சென்றார். சரி பானு, நாங்க கிளம்புறோம் என்று அவர்கள் பின்னால் ரகுவும் சென்றான். கார் புறப்பட்டது. என்ன அம்மா, முதல்ல எங்க போகணும்? வேற எங்க, அதுதான் சொன்ன இல்ல, ஈசிஆர் ரோட்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு சந்திரா வீட்டுக்கு போலாம் என்றாள் அகிலம் சிடுசிடுவென.
எதுக்குமா இவ்ளோ டென்ஷன்? Be relax. ஆமா, உன் பொண்டாட்டியால தினம் தினம் எனக்கு பிபி தான் ஏறுது. ஏண்டா அவகிட்ட நம்ம குடும்ப பழக்க வழக்கம் இதெல்லாம் சொல்ல மாட்டியா? சரியான கிறுக்கியா இருக்காளே. இதோ பாரு அகிலம், அவ வெகுளி பொண்ணு. நீ என்னதான் அவளை திட்டினாலும் அடுத்த நிமிஷமே அதை மறந்து ஓடி வர்றா. நமக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறா. அப்படிப்பட்ட ஒரு ஆளு நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நமக்கு அவங்க அருமை தெரியாது. அவங்க இல்லாத போதுதான் அந்த கஷ்டம் தெரியும். பாத்துக்க என்றார் கோதண்டம். ஆமா, இப்படி ஏதாவது சொல்லுங்க. அம்மா, அவ என்னதான் நீங்க சொல்றதுக்கெல்லாம் அமைதியா போனாலும் ஒரு அளவுக்கு தான் எல்லாமே. டக்குன்னு அவ திரும்பிட்டா அப்புறம் எது வேணாலும் நடக்கலாம். அதனால பார்த்து நடந்துக்கோங்க. அப்புறம் என்னை எதுவும் சொல்லக்கூடாது. ஆமா என்று காரை ஓட்டி கொண்டிருந்தான் ரகு. ஆமா அகிலம், எல்லாமே ஒரு அளவுக்கு தான். அவளும் இந்த காலத்து பொண்ணுதான், பார்த்து நடந்துக்க என்றார் கோதண்டம். ஆமா, அவ என்ன பண்ணிடுவா? அந்த விவரம் கூட அவளுக்கு தெரியுமா? அப்படி ஏதாவது எடக்கு பண்ணா அவ்வளவுதான். பேசாமல வீட்டு விட்டு துரத்தி விட்டுட்டு நல்ல டீசென்டான பொண்ணை பார்த்து என் மகனுக்கு கட்டி வச்சிடுவேன். எங்க மாதர் சங்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் என்னை எப்படி எல்லாம் கிண்டல் பண்றாங்க தெரியுமா? என்ன அகிலம், நீ எவ்வளவு மாடர்னா ஸ்டைலா நம்ம சிட்டி கல்ச்சருக்கு ஏத்தா போல இருக்க, ஆனா உன் மருமக அப்படி இருக்காளான்னு கேக்குறாங்க. அவளை பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரியே இல்லைன்னு வேற சொல்றாங்க. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அதுக்குதான் சொன்னேன், உங்க அக்கா பொண்ணு மாமா பொண்ணுன்னு போய் விழாதீங்கன்னு. சொன்னா கேட்டாதானே. என் ஃப்ரெண்ட்ஸ் மருமக எல்லாம் லண்டன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியால இருந்து வந்திருக்காங்க. வாங்க, வந்து பார்க்கத்தானே போறீங்க அவங்க நடவடிக்கைங்களை. அப்பதான் உங்களுக்கு புரியும் நம்ம மருமகளை பத்தி என்று சிலுத்து கொண்டாள் அகிலம். அது சரி என்று கோதண்டம் வெளியே வேடிக்கை பார்க்க ரகு அமைதியாக காரை ஓட்டி கொண்டிருந்தான். சற்று நேரத்தில் கார் பட்டென நிற்க, என்னடா இங்கே நிறுத்திட்ட என்று அகிலம் கேட்க, நான் நிறுத்தலமா, அதுவே நின்னு போச்சு, இருங்க பாக்குறேன் என்று கதவை திறந்து கொண்டு வெளியே சென்று பார்த்த ரகு, அம்மா டயர் பஞ்சர், இருங்க நான் போய் பக்கத்துல எங்கேயாவது மெக்கானிக் ஷெட் இருக்கான்னு பாக்குறேன் என்று சென்றான். அகிலமும் கோதண்டமும் வெளியே வந்து ஒரு மரத்தடியில் நின்றனர். அகிலத்திற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. எல்லாம் அந்த பானுவாலதான் என்றாள் பல்லை கடித்து கொண்டு. ஏய், டயர் பஞ்சர் ஆனதுக்கு அவ என்ன பண்ணுவா? ஆமா, அவதான் காலையில என்ன கடுப்பேத்திட்டு இருந்தா. அவகிட்ட டைம் வேஸ்ட் பண்ணதுல என் செல்போனை வேற மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். இப்ப லேட் ஆகுது. சந்திரா எனக்காக காத்துட்டு இருப்பா. அவகிட்ட நாங்க வர லேட் ஆகும்னு எப்படி சொல்றது? அவங்க எல்லாம் பெரிய இடம், டைம் பஞ்சுவாலிட்டி இருக்கும். இப்ப எனக்காக அவங்க டிஃபன்லாம் செஞ்சு வச்சுட்டு காத்துட்டு இருப்பாங்க. லேட் ஆகுது, நாம போகவே மதியம் ஆகிடும் போல இருக்கு.
ஆனா என்னம்மா, டிஃபன் செஞ்சு வைக்கிறவங்க சாப்பாடு செஞ்சு வைக்க மாட்டாங்களா என்றார் கோதண்டம் கிண்டலாக. ஆ, என் ஃப்ரெண்டு எனக்காக எல்லாம் செய்வா. அவ மருமக அமெரிக்கால கேட்ரிங் படிச்சவ. ஒரே நிமிஷத்துல எல்லாம் விதவிதமா சமைச்சிருவாளாம். உங்க மருமக போல இல்ல, புளியோதரையும் சக்கரை பொங்கலும் செஞ்சுக்கிட்டு. வந்து பாருங்க அங்க என்ன வெரைட்டிங்க இருக்க போகுதுன்னு, அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே ரகு மெக்கானிக்குடன் வர மெக்கானிக் டயரை கழட்டி எடுத்து சென்றான். என்ன ரகு, கார்ல ஸ்டெப்னி வச்சுக்க கூடாது? இப்ப அவன் எடுத்துட்டு போய் அதை பஞ்சர் போட்டு எடுத்துட்டு வர எவ்வளவு நேரம் ஆகுமோ? பசி வேற வயித்த கிள்ளுது, பக்கத்துல கடைங்க கூட எதுவும் இல்ல என்றார் கோதண்டம். இருங்கப்பா, அவர் வந்துடுவாரு என்று ரகு கூற அகிலத்தின் மனதில் எரிச்சல் குமுறியது. பசி வேறு ஒரு புறம் அவள் வயிற்றை கிள்ளி கொண்டிருந்தது. பேசாம காலையில அந்த பானு பொண்ணு அடையும் அவியலும் பண்ணா ஒரு வாய் சாப்பிட்டு கிளம்பிருக்கலாமோ என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்க மணி 12:30 ஆனது. இதற்குள் மெக்கானிக் டயரை எடுத்து கொண்டு வர சற்று நேரத்தில் மீண்டும் காரை ஸ்டார்ட் செய்தான் ரகு. அந்த பங்களாவின் முன்பு கார் நிற்க வாட்ச்மேன் விசாரித்து விட்டு கேட்டை திறந்தார். என்ன அகிலம், நாம வரணும்னு உன் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னியா இல்லையா? யாரையும் வெளியில காணோம். என்னங்க குடும்பத்தோட வாசல்ல வந்து நிக்க உங்க ஊருன்னு நினைச்சீங்களா? இவங்கெல்லாம் ஐ சொசைட்டி அப்படிதான் இருப்பாங்க, வாங்க பேசாம என்று வெளியே சென்றாள் அகிலம். அவள் பின்னால் ரகுவும் கோதண்டமும் செல்ல புசு புசு வென்று இருந்த அந்த பொமேரியன் நாய் குரைத்தது. அதை கட்டித்தான் போட்டிருந்தார்கள் என்றாலும் மூவருக்கும் சற்று தயக்கம் ஏற்பட்டது. இதற்குள் நைட்டியுடன் சந்திரா வெளியே வர அவளை பார்த்த அகிலம், ஹாய் சந்திரா என்றாள் சிரித்த முகத்துடன். வா அகிலம், என்ன இன்னைக்கு திடீர்னு? இவர் உங்க ஹஸ்பண்ட் தானே? இது உன் பையன் கரெக்ட் என்றாள் அவர்கள் அருகில் வந்து கொண்டு. ஆமாண்டி, என்ன மறந்துட்டியா? முந்தா நேத்து நான் நம்ம கிளப்ல சொன்னனே, என் பொண்ணு கோகிலா கல்யாணத்துக்கு சண்டே பத்திரிக்கை வைக்க வரேன்னு. ஆமா, நான் மறந்துட்டேன்டி, சுத்தமா ஞாபகம் இல்ல என்று அவள் கூறியதும் அகிலத்தின் முகம் மாறியது. சரி சரி உள்ள வா என்று அகிலத்தின் கைகளை பிடித்து கொண்டு உள்ளே அழைத்துச் சென்றாள் சந்திரா. கோதண்டமும் ரகுவும் அமைதியாக அவர்கள் பின்னால் செல்ல அவர்களை சோஃபாவில் அமர வைத்து விட்டு, நேத்து தான் எங்க ஹஸ்பண்டும் பையனும் கம்பெனி விஷயமா பாம்பேக்கு போனாங்க. வர 2 நாள் ஆகும். நானும் என் மருமகளும் தான் இருக்கோம். அவ மாடியில இருக்கா. வேலைக்காரி இன்னைக்கு லீவு வேணும்னு கிளம்பி போயிட்டா. சரி நாங்க 2 பேரும் தானே இருக்கோம்னு நானும் அவளை அனுப்பிட்டேன். சரி இரு, இதோ வந்துடுறேன் என்று கடகடவென மாடிக்கு சென்றாள் சந்திரா. மூவரும் அந்த வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தனர். அந்த அமைதியான வீட்டில் எங்கு பார்த்தாலும் வெளிநாட்டு இறக்குமதி பொருட்கள் இருந்தன. சற்று நேரத்தில் சந்திரா விலை உயர்ந்த காட்டன் புடவையை கட்டி கொண்டு வர அவள் பின்னால் லெக்கின்ஸும் டி ஷர்ட்டும் போட்டுக்கொண்டு முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு அவள் மருமகள் வந்தாள். ஆ, இதுதான் உன் மருமகளா? சந்திரா ரொம்ப அழகா இருக்காளே என்று அகிலம் வழிய, Thanks aunty என்று வேண்டா வெறுப்பாக கூறிவிட்டு அங்கிருந்த சிங்கிள் சோஃபாவில் கால் மீது கால் போட்டு கொண்டு அமர்ந்தாள் கீதா. சந்திராவிற்கு தர்ம சங்கடமாக, கீதா நீ போய் எல்லாருக்கும் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வா என்றாள். கீதா தனது மாமியாரை முறைத்து கொண்டு எழுந்து உள்ளே செல்ல மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இதை கவனித்த சந்திரா டக்கென பேச்சை மாற்ற நினைத்து, ஆமா அகிலம், உன் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் என்றாள். வர 20ஆம் தேதி சந்திரா. ஓ அப்படியா, அப்ப நான் என் கசின் பர்த்டேக்கு கொச்சின் போறேன். என்ன சந்திரா இப்படி சொல்ற என்றாள் அகிலம். சரி ஓகே, டென்ஷன் ஆகாத, உனக்காக நான் வரேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே காப்பியுடன் வெளியே வந்த கீதா அனைவருக்கும் அதை கொடுத்தாள். அதை வாங்கி ஒரு வாய் குடித்த மூவரின் முகமும் டக்கென மாறியது. என்ன அகிலம், என் மருமக எப்படி காப்பி போட்டிருக்கா என்று பெருமையாக சந்திரா கேட்க, ஓ பிரமாதமா இருக்கு என்று அகிலத்தை பார்த்து முறைத்தார் கோதண்டம். கீதா ஸ்டேட்ஸ்ல கேட்டரிங் படிச்சிருக்கா, ரொம்ப நல்லா சமைப்பா. இன்னைக்கு எங்க ரெண்டு பேருக்கு கூட என்னவோ புது டிஷ் பண்ணா, நீங்க சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்று சந்திரா பெருமை பீற்றிக் கொண்டிருக்க கீதா அவளை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். ஆமா, காப்பி இந்த லட்சத்துல இருக்கு, இதுல சாப்பாடு வேறயா என்று கோதண்டம் மனதில் நினைத்து கொண்டிருக்க கஷாயத்தை விழுங்குவது போல் டக்கென காப்பியை விழுங்கிவிட்டு அமைதியாக அமர்ந்திருந்தான் ரகு. ஆ அகிலம் வாயேன், வீட்டை சுத்தி பார்க்கலாம் என்று சந்திரா அழைக்க, இதோ வரேன் என்று அகிலம் எழுந்து கொண்டாள். அத்த ஒரு நிமிஷம் என்று கீதா சந்திராவை அழைத்து விட்டு கிச்சனுக்கு சென்றாள். ஆ அகிலம், நீங்க வீட்டை சுத்தி பார்த்துட்டு இருங்க, நான் வந்துடுறேன் என்று தனது மருமகள் பின்னால் கிச்சனுக்கு சென்றாள் சந்திரா. என்னங்க வரீங்களா, வீட்டை சுத்தி பார்த்துட்டு வரலாம் என்று அகிலம் கோதண்டத்திடம் கேட்க, இதோ பாரு, நானே பசி மயக்கத்துல இருக்கேன், இதுல இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு கொமட்டிட்டு வருது, பேசாம போயிடு என்று கடுப்பில் கூறினார் கோதண்டம். ஆமா உங்களுக்கு விவசாயம் இல்ல. ஆ ரகு நீயாவது வாயேண்டா என்று ரகுவை பார்த்தாள் அகிலம். இதற்குள் ரகு கடகடவனை எழுந்து வெளியே ஓடினான். என்னங்க அவன் எங்க போறான்? வாந்தி எடுக்கதா? ஒரே மடக்குல அந்த கஷாயத்தை அவன் குடிக்கும் போதே எனக்கு தெரியும் என்றார் கோதண்டம். அவர்களை முறைத்து கொண்டே அகிலம் வீட்டை சுற்றி பார்க்க சென்றாள். சற்று நேரத்தில் கிச்சன் அருகில் இருந்த அந்த பூந்தொட்டியை பார்க்க சென்றவள் உள்ளே மருமகளும் மாமியாரும் காரசாரமாக பேசிக் கொண்டிருப்பதை கேட்டாள். அத்த, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நானே இன்னைக்கு சண்டே, வேலைக்காரி வேற வரல, நம்ம ரெண்டு பேருக்கும் ஆர்டர் போட்டு வாங்கிடலான்னு பார்த்தேன், எல்லாருக்கும் சமைச்சு வைன்னு சொல்றீங்க. இதுல நான் ஏதோ புது டிஷ் பண்றேன் வேற கதை விடுறீங்க. நீங்க சொன்னதுக்கெல்லாம் நான் சமைக்க முடியாது. அவங்க வர போறாங்கன்னு ஏற்கனவே சொன்னாலாவது பரவாயில்ல.
கீதா, அவ சொன்னா எனக்கும் ஞாபகம் இருந்தது. சரி காலையில நம்ம வீட்டுக்கு தான் முதல்ல வர போறேன்னு அவ சொன்னதும் சிம்பிளா காப்பியோட அனுப்பிடலான்னு இருந்தேன். ஆனா இவ இப்படி லஞ்சுக்கு வருவான்னு நான் நினைக்கல. அப்படியே மறந்துட்ட மாதிரி நடிச்சேன். ஆனாலும் அவன் கிளம்புற மாதிரி தெரியல. நான் வேற உன்னை பத்தி ரொம்ப பெருமையா எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். நீ சமைக்காம ஹோட்டல்ல ஆர்டர் போட்டு வாங்கினா அவ போய் நாளைக்கு கிளப்ல எல்லார்கிட்டயும் சொல்லி மானத்தை வாங்கிடுவா. ப்ளீஸ் ஏதாவது ஒண்ணு செஞ்சு வெயி, நான் இது ஃபாரின் டிஷ்னு சொல்லி சமாளிச்சிடுறேன். அவளுக்கு அதெல்லாம் தெரியாது என்றாள் சந்திரா கெஞ்சலாக. ஆன்ட்டி, உங்ககிட்ட எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. அவர் வரட்டும், இதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்றேன் பாருங்க என்று முகத்தை சுருக்கி கொண்டு பாத்திரத்தை எடுத்து தொப்பென போட்டாள் கீதா. கீதா, என்ன இது, மெதுவா செய், அவங்க ஏதாவது தப்பா எடுத்துக்க போறாங்க என்று கடகடவென வெளியே சென்றாள் சந்திரா. இதற்குள் பத்திரிகை எடுத்து தயாராக வைத்துக் கொண்டிருந்த அகிலம் அவள் அருகில் வந்ததும் எழுந்து கொண்டு, ஆ சந்திரா, நாங்க கிளம்புறோம், இன்னும் நிறைய பேருக்கு பத்திரிக்கை வைக்கணும் என்றாள். கோதண்டத்திற்கு ஒன்றும் புரியவில்லை. ஏ என்ன நீ, என் மருமக உங்களுக்காக சமைச்சிட்டு இருக்கா, இப்ப போய் நீங்க கிளம்புறீன்னு சொன்னா அவ கோச்சிப்பா, இருங்க, இருந்து சாப்பிட்டுதான் கிளம்பணும் என்றாள் சந்திரா தட்டு தடுமாறிக்கொண்டு. ஆ இருக்கட்டும், காலையில எங்க மருமக அடையும் அவியலும் பண்ணா, அந்த டேஸ்டே இன்னும் என் நாக்குல நிக்குது. மத்தியானத்துக்கு வேற சமைச்சு வச்சிருப்பா, நாங்க போய் சாப்பிடணும். அவ வந்ததுல இருந்து வெளியில எங்கேயும் நாங்க சாப்பிடறது இல்ல. சரி, கல்யாணத்துக்கு குடும்பத்தோட வந்துடுங்க, நாங்க கிளம்புறோம். என்னங்க வாங்க கிளம்பலாம். ரகு வாப்பா என்று கூறிவிட்டு கடகடவன அகிலம் வெளியே செல்ல சந்திரா அவர்களை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள். காரில் அகிலம் அமைதியாக வருவதை பார்த்த கோதண்டம், என்னம்மா அவங்க ஏதோ புது டிஷ் சமைக்கிறேன்னு சொன்னாங்க, நீ எங்க மருமக சாப்பாடை சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு வர, உனக்குதான் பானு சமையல் பிடிக்காதே, உன் ஃப்ரெண்டு வீட்லயே சாப்பிட்டு வந்திருக்கலாமே என்றார் கோதண்டம். என்னங்க, நான் அவங்க கிட்ட சொன்னது உண்மைதான் என்றாள் அகிலம் அமைதியாக. ரகு டக்கென அவளை திரும்பி பார்க்க, என்ன ரெண்டு பேரும் அப்படி பாக்குறீங்க? என்னடா இவ பானுவை பார்த்தாலே எரிஞ்சு விழுவா, அவ சாப்பாட பாராட்டி கூட ஒரு வார்த்தை சொன்னதில்ல, இன்னைக்கு கூட அவகிட்ட நாங்க வெளியில சாப்பிட்டு வரோம்னு சொன்னாலே, ஆனா இப்ப இப்படி பேசுறாளேன்னு பாக்குறீங்களா என்றாள் அகிலம். ஆமா அகிலம் என்றார் கோதண்டம். ஆமாங்க, நான் அவங்க கிட்ட சொன்ன மாதிரி நான் இது வரைக்கும் நடந்துக்கலதான், ஆனா இனிமேலும் அப்படிதான் நடந்துக்க போறேன். அதைத்தான் சொன்னேன். என் மருமக அருமை இவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. போலியான கல்லுதான் ஜொலி ஜொலிப்பா மின்னோன்னு சொல்லுவாங்க. அது போல வெளிப்பக்கட்டுக்காகவும் பந்தாக்காகவும் இவங்க பண்ண அலப்பறைய பார்த்து நான் ஏமாந்துட்டேன். அதனாலதான் சுத்த வைரத்தை எனக்கு புரிஞ்சிக்க முடியாம போயிடுச்சு என்றாள் அகிலம். ரகுவும் கோதண்டமும் அமைதியாக இருந்தனர். மூவரும் வீட்டிற்கு சென்றதும் பானு உள்ளிருந்து ஓடி வர, வாங்க வாங்க வாங்க, இப்பதான் நானும் கோகிலாவும் சாப்பிடலான்னு உக்காந்தோம். ஆனா எனக்கு மனசே கேட்கல. நீங்க வெளியில போனீங்க, சாப்பிட்டீங்களோ என்னமோன்னு நினைச்சிட்டே இருந்தேன். போன் பண்ணலாமா வேண்டாமான்னு தயங்கிக்கிட்டு வேற இருந்தேன். ஆமாம்மா, அண்ணி போன் போடுறேன்னு சொன்னாங்க. நான் தான் வேண்டாம், அவங்க பத்திரிக்கை வைக்கிற இடத்துல யார் கூடயாவது பேசிட்டு இருப்பாங்க, அப்புறம் அம்மா கோச்சிக்க போறாங்கன்னு சொன்னேன். அம்மா, அண்ணி இன்னைக்கு மாங்காய் முருங்கக்காய் சாம்பாரும் கொத்தமல்லி சட்னியும் அரைச்சாங்க. பா, என்ன டேஸ்ட்! அந்த உருளைக்கிழங்கு பொரியல் ஆஹா சூப்பர். கல்யாணம் பண்ணிட்டு போனதும் நான் அண்ணி சமையலை மிஸ் பண்ணுவேன். அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு என்றாள் கோகிலா. அதுக்கு என்ன, அதுக்குள்ள நான் உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்றேன் என்றாள் பானு சிரித்து கொண்டு. அவளை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்த அகிலத்தை பார்த்த பானு, அத்தை என்ன அத்தை டல்லா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா? என்னங்க என்னாச்சு, யாரும் சாப்பிடலையா, முகம் எல்லாம் வாடி கிடக்கே என்றாள் பானு பதட்டமாக. இல்லடா கண்ணு, உன் கையால தான் சாப்பிடணும்னு வந்துட்டோம் என்றாள் அகிலம். சற்று நேரம் அதிர்ச்சியோடு அவளை பார்த்த பானு மௌனமாக நிற்க, என்ன அப்படி பாக்குற, உங்க அத்தை மாறிட்டா, இனிமே எல்லாம் அப்படிதான், போ போய் உன் கையால அவளுக்கு சாப்பாடு போடு என்றார் கோதண்டம் பரபரப்பாக. தோ ஒரே நிமிஷத்துல வாங்கத்த சாப்பிடுவீங்க என்று மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து கொண்டு ஓடினாள் பானு. பாத்தியாகிலும் நம்ம மருமகளை, இவளோட அருமை என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுப்பன்னு நான் சொன்னது நடந்துதா என்றார் கோதண்டம். கண்டிப்பாங்க, நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேலும் என் மருமகளை நான் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்றாள் அகிலம். தான் பரிமாறிய உணவை ருசித்து சாப்பிட்ட தனது மாமியாருக்கு இனி தினம் தினம் விருது படைக்க தயாரானாள் பானு. அவர்களை பார்த்து அனைவரும் மகிழ்ந்தனர். இத்துடன் புரிந்து கொண்டேன் என் மருமகளை கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.